பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த காலவேளையில் கூட தேவனுடைய வார்த்தையிலிருந்து சில ஆலோசனைகளை நாம் கேட்போம். நம்முடைய அதிகமான பலம் நம்மை ஒருபோதும் ரட்சிப்பதில்லை. தேவனுடைய பலம் மாத்திரமே நம்மை ரட்சிக்கிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் கூட நம்ம எதிர்கொள்ள வேண்டியதான ஒரு பிரச்சனைகளையும் இல்லை நாம் சந்திக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலையையும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, தேவனுடைய கரத்தில் நாம் ஒப்பு கொடுக்காமல் நம்ம அந்த பிரச்சனைகளை கையாள்வதற்கு சில நேரங்களில் அதிகமான பிரயோகம் பண்ண வேண்டியிருக்கிறது. நம்ம அப்போ தான் நினச்சிக்கிறோம், ஒரு சின்ன விஷயத்தை கூட ஒரு பெரிய ஒரு பலத்தை கொண்டு நாம் அடிக்க முயல்கிறபடினாலே பிசாசானவன் என்ன பண்ணுறான்னா நம்மை அலக்கழிக்கிறான் அலக்கழிக்கிறவனாக இருக்கிறான். நிறைய சூழ்நிலையில் இந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்கிறதில்லை. தேவன் விருப்பப்படுகிறது என்னன்னா, நம்முடைய வாழ்விலே தேவன் செயல்பட வேண்டும் என்று அவர் விருப்பப்படுகிறார். நிறைய சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறோம், நம்முடைய வாழ்க்கைக்கான தீர்வை, ஒரு பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு நாமே நம்மளே முயலணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதற்காக நிறைய ஒரு ஆள்பலத்தையும் சரி, ஒரு செல்வத்தையும் சரி, இல்லைன்னா வேறு ஏதோ ஒன்றையும் சரி, நம்ம என்ன பண்ணுறோம்னா அதை சேர்த்து வைக்க முயற்சிக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்போது நம்முடைய பலன் அதிகமாக இருக்கும் பொழுது தேவனுடைய கிரியானது, அவருடைய வல்லமையானது அங்கே செயல்படலைன்னா அந்த முடிவு வந்து ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது இருக்காது. அப்போது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எதிர்கொள்ள வேண்டியதான பிரச்சனைகளில் தேவன் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு சமாதானத்தை கொடுக்கும். நிறைய சூழ்நிலையில் நம்ம அதை புரிந்து கொள்கிறதில்லை. பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் நம்ம ஆழ்ந்து சிந்திக்கும்போது அந்த ஒரு விஷயத்தை, அந்த யதார்த்தமான உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் ஏழாம் அதிகாரத்தில் கிதியோனை பற்றி நாம் பார்க்கிறோம். கிதியோன், அதை நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நான் மீதியானியரை உன்னோடு இருக்கிற ஜனத்தின் கையில் ஒப்பு கொடுக்கிறதற்கு அவர்கள் மிகுதியாக இருக்கிறார்கள். என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாய் வீம்பு பேசுகிறதற்கு இடமுண்டாகும். பிரியமானவர்களே, இதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, தேவன் சில ஆலோசனைகளை கிதியோனுக்கு கொடுக்கிறாரு. அதில் நிறைய பேர் ஜனங்க போரிடுவதற்கு அதிகமாக இருக்கிறபடினாலே தேவன் அங்கே மேலோங்கி நிற்கணும் அப்படின்றதற்காக இங்கே ஆறாவது வசனத்தில் ஐந்து ஆறில் நாம் பார்க்கிறோம். அப்படியே அவன் ஜனங்களுக்கு தண்ணீர் அண்டைக்கு இறங்கி போய் இறங்க பண்ணி இறங்கி போக பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, தண்ணீரை ஒரு நாய் நக்கும் பிரகாரமாக அதை தன் நாவினாலே நக்குகிறவன் எவனோ அவனை தனியையும், குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குனிகிறவன் எவனோ அவனை தனியையும் நிறுத்து என்றார். தங்கள் வா கையால் அள்ளி தங்கள் வாய்க்கெடுத்து நக்கி கொண்டவர்களின் லக்கம் முந்நூறு பேர். மற்ற ஜனங்கள் எல்லாரும் தண்ணீர் குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குனிந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நக்கி குடித்த அந்த முந்நூறு பேராலே நான் உங்களை ரட்சித்து மீதியானதை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன். மற்ற ஜனங்கள் எல்லாரும் தங்கள் தங்கள் இடத்திற்கு போக கடவர்கள் என்றார். இப்படியாக இந்த ஜனங்கள் நிறைய பேர் இருக்கிறபடியினாலே அங்கே பிரித்து முந்நூறு பேரை மாத்திரம் என்ன பண்ணுறாங்கன்னா மீதியானரையும் மற்ற சத்துருக்கள் விரோதிகளையும் அழிப்பதற்காக தேவன் தெரிந்து கொள்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, எந்த கால வேளையில் கூட எவ்வளோ ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம தேவனுடைய நாமத்தினாலே செல்லும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாருன்னா நம்முடைய எதிர்கொள்ள வேண்டியதான அந்த பிரச்சனைகளிலிருந்து, காரியங்களிலிருந்து, போராட்டங்களிலிருந்து தேவன் என்ன பண்ணுறாரு, மிக எளிமையான ஒரு விடுதலையை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போ தேவனுடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து தேவனை சார்ந்து நம்ம இருக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாரு, நமக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலையை அவர் எளிமையான முறையில் அவர் என்ன பண்ணுறாருன்னா கொடுக்கிறவராக இருக்கிறார். இதை நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய சூழ்நிலையில் அதை புரிந்து கொள்ளாதபடி இருக்கிறோம். தாவீது கூட கோலியாத்தை வீழ்த்தடிக்கும் பொழுது அவன் அந்த கவசங்களை எல்லாம் அவன் போட்டுக்கொள்கிறான். அதனுடைய அந்த போர்வையினுடைய உடையானது அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அதில் அவனுக்கு என்ன பண்ணுறதில்ல, அவனுக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லாதனால என்ன பண்ண, மறுவிசியாய் அவன் எப்பொழுதும் போல் ஒரு ஆடு மேய்க்கிறதான ஒரு ஒரு மனிதன் எப்பொழுதும் போல் அவன் என்ன பண்ணுறான், ஒரு கையும் என்ன பண்ணுறான், அடைப்பத்தில் கல்லையும் எடுத்து கொண்டு சொல்கிறான். அப்போது ஒரு சின்ன கல்லை வச்சு என்ன பண்ணுறான்னா கோலியாத்தை அவன் என்ன பண்ணுறான், அந்த கவனிலே வைத்து அடித்து அவன் நெற்றியில் அந்த கல் பதிந்து அவன் கீழே விழும்போது கோலியாத்தின் படையத்தை வைத்து அவன் என்ன பண்ணுறான்னா வெட்டுகிறவனாக இருக்கிறான். பிரியமானவர்களை, எந்த காலவேளையில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னன்னா, நம்ம போராடுவதற்கு எப்பொழுதுமே நம்ம விசுவாசம் என்னும் கேடயத்தையும் தலைச்சீராவையும் ஆயத்தம் என்னும் பாதரட்சையும் நாம் தரித்து கொண்டவர்களாக இருந்தாலும் எப்பொழுதுமே நம்ம உலக பிரகாரமான ஆயுதங்களை நீங்கள் என்ன பண்ண ஒரு பாதுகாப்புக்காக வைத்து கொள்ளாதீர்கள். ஏனென்று சொன்னால் நம்மளை பாதுகாக்கிறது யாருன்னா தேவன் தான்.
நம்மளை பாதுகாக்கிறது தேவன், நம்மளை ஆசீர்வதிக்க தேவன், நம்மளை கண்ணோக்கிறது தேவன்ன்றதுனால நம்ம நம்மளுடைய பாதுகாப்புக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, அதிகமான ஒரு பிரயாசத்தை மேற்கொள்ளாதீர்கள். ஒரு பிரச்சனை வருது, நம்மளுக்கு விரோதமாக யாராவது போராடுறாங்கன்னா நம்ம உலக பிரகாரமான மனிதர்களைப் போல் நம்ம ஆட்களை பிடித்து வைத்துக்கொண்டு அங்கே இங்கேன்னு சொல்லிக்கொண்டு நம்ம விஷயங்களை கேதறிக்கொண்டு சேகரித்து கொண்டு நம்ம அப்படி இப்போ எப்பொழுதுமே நம்மளை நம்ம பாதுகாத்து கொள்ள முடியாது. நம்ம அந்த காரியத்தில் நம்ம தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம்ம எப்பொழுதுமே தேவனை சார்ந்து இருக்கும் பொழுது, ஒரு சிறிய கல்லானாலும் அதை வைத்து தேவன் என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய ஒரு விஷயத்தை, ஒரு ரட்சிப்பை தேவன் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போது விசுவாசமானது அந்த கடுகு விதைக்கு அது ஒப்பிடப்படுகிறது. கடுகு. அப்போது அந்த கடுகளவு விசுவாசம் இருந்தால் அந்த மலையை பார்த்து பெயர்ந்து அப்புறம் போனால் அது போயிடும். இப்போ வாழ்ந்து கொண்டு இருக்கிறதானே இன்றைக்கான கிறிஸ்தவ வாழ்க்கையில் நிறைய பேர் ஒரு பிரச்சனைகளை முடிப்பதற்கும் ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்கும் மிக அதிகமான பிரயோகம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால என்ன பண்ணுது, அவங்க தங்களுடைய வாழ்க்கைக்காக அவங்க முயற்சிக்கும் பொழுது அதிகமான பிரயோகமானது தங்களுடைய விசுவாச வாழ்க்கையை அவர்கள் விட்டுகிறார்கள். அதிகமான உழைப்பு என்ன பண்ணுதுன்னா, ஒரு மனுஷனை உழைக்கணும், எந்த அளவுக்கு ஒரு எட்டு ஹவர் உழைக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் நம்ம ஜெபிப்பதற்கான நேரம் இருக்கணும், நம்முடைய குடும்பத்தை கவனிப்பதற்கான நேரம் நாம் நமக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாத ஒரு வேலையானது நம்மளை தேவனிடமிருந்து அது பிரிக்கிறதா இருக்கிறது. அதே மாதிரி சபைக்கு வர முடியாத அளவுக்கு நம்மளுக்கு ஒரு வேலை இருக்குன்னா அந்த வேலையும் என்ன பண்ண தேவனிடமிருந்து பிரிக்கிறதா இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், தேவன் பரவாயில்ல, அவர் என்னைக்கானாலும் அவர் நம்மளை என்ன பண்ணார், பரத்துக்கு விரோதம் உமக்கு விரோதமாக பாவம் செஞ்சேன்னு சொன்னால் திருப்பி ஏற்றுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஜெபிக்கிறது விட்டுட்டோம், வேத வாசிக்கிறது விட்டுட்டோம், சபைக்கு வர்றதை விட்டுறோம். இப்போ இதனால நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய பலத்தை உலக பிரகாரமான ஒரு பிரச்சனைகளுக்காக, நம்முடைய வாழ்வின் பிரச்சனைகளுக்காக நிறைய ஒரு பெரிய ஒரு பலத்தை சேர்ப்பதினாலே நம்முடைய வாழ்க்கை ஒருபோதும் ஆசீர்வதிக்கப்படாது. நல்லா புரிஞ்சுங்க, தேவனுடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது தான் தாவீது கூட என்ன சொல்கிறான், நீ நிந்தித்த அந்த கர்த்தராகிய அந்த தேவனுடைய நாமத்தினாலே நான் என்ன பண்ணுறேன், உங்ககிட்ட வரேன்ற. அப்போது நம்ம கூட என்ன பண்ணோம், தேவனுடைய நாமத்தினாலே நம்ம ஒரு விஷயத்தை மேற்கொள்ளும் பொழுது அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்து மன்றாடி நம்ம கேட்கும் பொழுது நம்ம கையில் ஒன்றுமே இல்லையானா கூட தேவன் என்ன பண்ணுறாரு? ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு விடுதலையை, ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார். அப்போ நம்ம விருப்பம் என்ன? நான் இதை செஞ்சேன், நான் இதை பண்ணேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கணும், என் கைபலன் இதை செய்ததுன்னு சொல்லிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் தேவன் என்ன விருப்பப்படுறாரு? நீங்கள் இதை பண்ணீங்கன்னு சொல்லாதபடி நம்முடைய பலத்தை அவர் என்ன பண்ணுறாரு? குறைக்கிறவராக இருக்கிறார். அதனால் அதிகமான பிரயோகமானது நமக்கு என்ன பண்ணுது? ஒருபோதும் அதிகமான விடுதலையும் ரட்சிப்பையும் கொடுக்காது. மாறாக அது முடிவில் ஒரு நிந்தையும் ஒரு அவமானத்தையும் நமக்கு கொண்டு வரும். அதனால் இன்றைய நாளில் தேவனுடைய கரத்தில் தேவனுடைய வல்லமை விளங்கும்படியாய், தேவன் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்யும்படியாய் அவருடைய சமூகத்தில் நீங்கள் ஒப்பு கொடுங்கள். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.